ஆமா chinna ponnu, உங்க மாமியார் சொல்லதும் சரிதான். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.
என்னக்கா நீங்களும் இப்படி சொல்லுதீங்க?
ஆமா chinna ponnu, உங்க மாமியாருக்கு சம்மந்திகாரி சரியான தில்லாலங்கடியெல்லாம் இருக்கா. கொஞ்சம் பொறுமையா யோசிச்சாதான் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்த முடியும். வீட்டை விட்டு வெளியே போனவங்க வீட்டு வாசல்லே உட்கார்ந்துருக்காவளா, இல்லனா இந்த தெருவை விட்டே வெளியே போயிட்டாவளான்னு போய் பார்த்துட்டு வா. ஓகே சரிங்க தே. இங்க பாரு, இங்க என்கிட்ட நின்னு சிரிச்சுக்கிட்டே நிக்க மாதிரி அங்க வெளியே போய் நின்னு சிரிச்சுக்கிட்டே நிக்க கூடாது. நல்ல முகரக்கட்டைய கோவமா வச்ச மாதிரி வெளியே போய் பார்க்கணும், சரியா? ஏத்தே இப்படியா தே? அப்படியே தான், அப்படியே வெளியே போய் நின்னு பாரு, அவ ரெண்டு பேரும் எங்க நிக்காவோன்னு. சரிங்க தே, போயிட்டு வரேன். போ போ, சீக்கிரமா போய் பார்த்துட்டு வா. ஏ அப்பா, எங்க மாமியாருக்கு சடவே வராதா? எந்த நேரமும் நல்ல சத்தம் போட்டு கத்தி கத்தி தாமா பேசுதாவோ. யாருக்கிட்ட இந்த சவுண்ட் சரோஜானா சும்மாவா? என் மைனிகாரிக்கிட்ட இன்னைக்கு இந்த வீட்டை எழுதி வாங்கிட மாட்டேன். எத்தே ஓடியாங்க ஓடியாங்க. இவ என்னத்துக்கு வெளியே போய் நின்னு கூச்சல் போட்டுக்கிட்டு நிக்கா? எத்தே சீக்கிரமா இங்க வந்து என்னன்னு பாருங்க. கூறு கட்டவா, எதுக்கு வாசல்ல நின்னு இப்படி சத்தம் போட்டு கிடக்கா? வெளியே வாசல்ல போய் பார்த்துட்டு வான்னு தானே சொல்லுவேன். அதுக்குள்ள எங்கனையா தடிக்கி கிடிக்கி விழுந்துட்டாளா என்னவா, கண்ணு முன்னு தெரியாதவா. இவளையெல்லாம் மருமவான்னு வச்சுக்கிட்டு நான் என்னத்த செய்ய? சரியான கூறு கட்டவா, நம்மளே ஆயிரம் யோசனையில இருக்கோம், இவ வேற.
ஏக்கா நீங்க சொன்ன மாதிரி நான் என்னத்தக்கா போட்டு யோசிக்க? வீட்டுல ஆள் இல்லாத சமயமா பார்த்து வீட்டை உடைச்சி நடு வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கா. போய் கேட்க போனா எங்க மாமியார வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருக்கா. இவளையெல்லாம் வாரியலால நாலு சாத்தி சாத்தி வீட்டை விட்டு வெளியே துரத்ததுக்கு இல்லாம இப்படி பேசிக்கிட்டாக்கா நிக்கணும்.
ஏன் மருமோள, கொஞ்சம் பொறுமையா சொல்லதை கேளு மருமோள. சும்மா இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்காத. அதான் என் சம்மந்திகாரிய பத்தி நானே சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
ஆமா, பெரிய பொல்லாத்த சம்மந்திகாரி, இத்தனை வருஷமா அங்க ஆள் அணக்கமே இல்ல. இப்ப என்னடான்னா நேத்திக்கு பெஞ்ச மழையில முளைச்ச காளா மாதிரி திடீர்னு வந்து நின்னுக்கிட்டு இதுதான் என் வீடு, நீங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லுவா. நாம அதை கேட்டுக்கிட்டு பேசாம நின்னுகிட்டு இருக்கணுமா?
அந்த தில்லாலங்கடிய பத்தி தான் ஏற்கனவே சொன்னோம்ல மருமோள. நீ போய் ஒண்ணு கேட்க அவ ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டு அப்புறம் சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கிருவா.
இதே ஏற்கனவே உங்க சம்மந்திகாரி பெரிய பிரச்சனையாக்கிதான் இப்படி உங்களை வாசல்ல உட்கார வச்சிருக்கா. அதை தெரிஞ்சுக்கிடுங்க முதல்ல.
என்ன பரிமளா, உன் மருமகளுக்கு இருக்கப்பட்ட தைரியம் கூட உனக்கு இல்லையே? இவன் ஏம்மா என்ன புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிய? நான் சொன்னதை யாருமே கேட்கவும் மாட்டேங்கிய. என்ன எங்க மாமியாரை இத்தனை நேரமா கூப்பிட்டாச்சு, ஆள வெளியே காணல. ஒருவேளை நாம வெளியே வந்த உடனே அங்க குண்டான்ல இருக்கப்பட்ட சோத்தை எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு குழப்பி அடிக்காவளோ? ஒருவேளை இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா எங்க அத்தை தான் பெரிய ஃபுட்டியாச்சே. அதுலயும் எங்க அத்தைக்கு திருடி திங்கிறதுனா கைவந்த கலையாச்சே. எங்க மாமியார் தான் சாதாரண மாமியார் இல்லையே, மாடர்ன் மாமியாராச்சே.
இவன் என்ன இங்க நின்னுகிட்டு வானத்தை பாத்துக்கிட்டு நிக்கா? ஏடியோ, ஏன் மருமகள, கூப்பிட கூப்பிட காது கேட்காம நிக்கா? ஒருவேளை சிலை ஆயிட்டாளோ? ஏடி, ஏன் மயிலு, ஏடி கூப்பிட்டீங்களா? கூப்பிட்டீங்களாவா? எதுக்கு இப்படி வானத்தையும் பாத்துக்கிட்டு சிலை கணக்கா நின்னுகிட்டு இருக்கா? ஏத்தி, நான் ஒண்ணும் சிலை கணக்கா நிக்கல. உங்களை தான் இவ்வளவு நேரமா கூப்பிட்டு கூப்பிட்டு உங்களுக்கு காது கேட்கலையோன்னு யோசிச்சுக்கிட்டே நிக்கேன். ஆமா, நான் உன்கிட்ட என்ன வேலையை செய்ய சொன்னா நீ எதுக்கு இப்படி வாசல்ல நின்னுகிட்டு இருக்க? வீட்டை விட்டு வெளியே துரத்துன மைனிகாரியும் கூட வந்த கிழவி உங்க வாசல்ல உட்கார்ந்திருக்காவளா, இல்லன்னா அந்த தெரு விட்டே போயிட்டாவளான்னு உன்னை பார்க்க சொன்னோம்ல. பாரு, கூட வந்த கிழவி மாம்ல என்னமோ எங்க அத்தை குமரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காவோ. என்னடி கேட்ட கேள்விக்கு பதில சொல்லாம குமரி கேமரின்னு கிடக்க? எத்தே, அது நான் குமரின்னு சொல்லல. இங்க கன்னியாகுமரி பக்கத்துல தானே இருக்கு. நாம ரெண்டு பேரும் போய் சுத்தி எடுத்து பார்த்துட்டு வருவோமான்னு கேட்டேன் தே, வேற ஒண்ணு இல்ல. ஆமா ஆமா, உன்னை ஊரை சுத்தி காட்டதா உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆளையும் முகரக்கட்டையும் பாரு. ஏத்தே, ஏன் தே இப்படி சொல்லுதிய? நான் உங்களை விட அழகா தானே இருக்கேன். ஆமா ஆமா, நல்ல அழகு ஓவியமா தான் இருக்க. முதல்ல நான் சொன்ன வேலையை போய் பாருடி. போடிங்க. எங்க அத்தையை விட நான் ரொம்ப அழகா இருக்கம்ல, அதான் பொறாம. பொறாமை கண்ணை குத்தும். ஏத்தே, நான் உங்க மருமகத்தே, நீங்க சொன்ன வேலையை நான் செய்யாம இருப்பேனா? அங்கே பாருங்க, உங்க மைனிகாரியும் கூட வந்தாங்கல்ல ஒரு கிழவி, அவங்களும் உங்க ஏத்த வீட்டு வாசல்ல தான் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க தே. அட ஆமா, ஏத்த வீட்டுல தான் அவ ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருக்காவோ. ஆமா, கூட ரெண்டு பேர் நிக்காவல்ல, அது யாரு? ஏத்தே, அதுல ஒரு அக்கா நல்லா நெட்டையா ஒரு சுடிதார் போட்டு நிக்காங்கல்ல, அவங்கதான் உங்க மைனிகாரியோட மருமக. ஓஹோ, அந்த நெட்டச்சி தான் என் மைனிகாரிக்கு மருமவளா? சரிதான். ஆமாத்தே, ரொம்ப சரிதான். அந்த அக்காவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னட்டி சொல்லுத? அந்த அக்கா அவங்க மாமியார் கிட்ட, அதான் அவங்க மைனிகாரி கிட்ட எவ்வளவு நல்லா பேசுதாங்க தெரியுமா? சும்மா ஊ ஊன்ட்டு இருக்காதீங்க. அவங்க மாமியாரும் என்ன அளவோல மருமகளுக்கு பதில் சொல்லுதாவோ தெரியுமா? உங்கள மாதிரியா எதுக்கு எடுத்தாலும் ஏ ஏன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடி வாய் கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. ஏத்தே, உங்களுக்கு தானே? ஆமாத்தே, நானே ரெண்டு நாளா சொல்லலாம்னு தான் இருந்தேன். உங்களுக்கு வாய் கொழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் போயிட்டு இருக்கு. வாய பேசுறோம் பாத்துக்க, இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்கா. சீக்கிரமா வந்த வேலையை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போய் என் மவங்கிட்ட மருமகளை சீக்கிரமா வேற மாத்தலன்னு சொல்லணும். எத்தே, நானும் அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போய் மாமா கிட்ட சீக்கிரமா அத்தைய மாத்துங்கன்னு சொல்லலாம்னு இருக்கேன். ஏத்தி, இந்த ஒரு வீட்டு பத்திரம் தானே நம்ம கிட்ட இருக்கு, அந்த வீட்டு பத்திரம் நம்ம கிட்ட இல்லையே. ஏத்தி, ஏத்தி நில்லுங்க தே, நான் கேட்டதுக்கு பதில சொல்லிட்டு போங்க. பேசாம இந்த தெருவையே நம்ம பேர்ல எழுதி வாங்கிருவோமா? ஏத்தி, ஏத்தி.
எத்தி வண்டியில உட்காருங்க, கிளம்பலாம். என் மருமகள ஒரு நிமிஷம் இரு.
ஏம்மா என்னம்மா நீ ஒரு நிமிஷம் 10 நிமிஷம் எடுக்க? உன் மருமவ எவ்வளவு பாசமா கூப்பிடுதா, சீக்கிரம் கிளம்புமா.
இல்ல மருமக பாசமா தான் கூப்பிடுதா, அதுக்குன்னு மவனையும் புருஷனையும் ஒத்தையில விட்டுட்டு போக முடியுமால? நீ ஆபீஸ்க்கு போய் இருந்தாலாவது கேண்டீன்லயாவது வாங்கி சாப்பிட்டிருப்ப. ஆனா இன்னைக்கு உனக்கு ஆபீஸ்க்கு லீவ் இல்ல, மத்தியானம் எப்படி மக்கா சாப்பிடுவ? அதனால அம்மா உனக்கு சோத்த பொங்கி குழம்பு வச்சுக்கிட்டு அப்புறமா நான் மருமக கூட கடைக்கு கிளம்பி போறேன்.
யாத்தாடி வீட்டுல இருந்து வாசல் வரைக்கும் கிளப்பிட்டு வர்றதுக்கே இவ்வளவு சங்கடப்பட்டு, இப்ப எங்க அம்மா வாசல்ல வந்து நின்னுகிட்டு எனக்கு சோத்த பொங்கி வச்சுக்கிட்டுலாம் கிளம்புவாவளா? நான் சோறு திங்காம பட்னியா கிடந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு எப்படியாவது மாமியாரையும் மருமகளையும் ஒன்னா ஷாப்பிங்க்கு அனுப்பிடணும். ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லுத? முதல்ல கிளம்புமா. மத்தியான சாப்பாட்டை பத்தி நீ கவலையே படாதம்மா. இன்னைக்கு என்னோட சமையல் திறமைய நான் காட்ட போறேன்.
அப்படி சொல்லுங்க அத்தானே.
<laughs> பாத்தியாமா என் பொண்டாட்டி எவ்வளவு சந்தோஷமா சொல்லுதா பாத்தியா?
நீ எதுக்கு மக்கா சமையல்லாம் பண்ணி சங்கடப்பட போற?
ஏமா நான் எதுக்குமா சங்கடப்படணும்? அன்பான அம்மாவுக்கும் பாசமான பொண்டாட்டிக்கும் அப்புறம் அறிவான அப்பாவுக்கும் சமைச்சு போடுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமா, நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
கவிதை கவிதை.
ஏம்மா இந்தாங்கம்மா, இந்த கட்டப்பையில காலையில செஞ்ச இட்லியும் சட்னி சாம்பார் அப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் வச்சிருக்கம்மா. நீங்க எடுத்துட்டு போங்க. மாமியார் மருமவளும் ஒத்துமையா ஷாப்பிங் போயிட்டு வாங்கம்மா.
என் மவனுக்கு என் மேல என்ன அக்கறை?
ஆமாம்மா, பெத்த தாய் மேல பிள்ளைக்கு அக்கறை இல்லாம இருக்குமா? நீங்க ரெண்டு பேரும் தினந்தோறும் வீட்டுக்குள்ளே தானே அடைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு ஒரு நாள் நல்ல ஜாலியா வெளியே போயிட்டு ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வாங்கம்மா. நீங்க மத்தியான சாப்பாடு கூட கவலைப்படாண்டம்மா. எந்த கடையில இருக்கீங்கன்னு ஒரு போன் பண்ணி மட்டும் சொல்லுங்க, நான் அப்படியே டைரக்டா வந்து டெலிவரி பண்ணிருந்தேன் சாப்பாடை.
ஏங்க மத்தியானம் நல்ல மீன் குழம்பு வச்சு ஒரு 5-6 பொரிச்ச மீனை வச்சு அனுப்பி விடுங்க.
ஆ சரிடி செல்லம், நீ சொன்ன மாதிரியே மீன் குழம்பு வச்சு பொரிச்ச மீனும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன் என்ன?
சரிங்க அத்தா.
ஏம்மா நின்னுகிட்டே இருக்காதம்மா, நேரமாவது இல்ல, கிளம்புமா கடைக்கு.
சரி மக்கா, பத்திரமா இருந்துடுங்க. என்ன
நாங்க பத்திரமா இருப்போம்மா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க மாமியார் மருமகளும்.
பாத்தியா மருமோள, நாம ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்கணும்னு என் மவன் சமையல் வேலையெல்லாம் செய்தேன்னு சொல்லுதான் பாத்தியா? ஆமாத்தே, நம்மள வழி அனுப்பி விடுறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காருல. ஆமா, என் மவனுக்கு எவ்வளவு தங்கமான குணம் பாத்தியா? ஆமாத்தே, தங்கம் விலை ஏறுத மாதிரி உங்க மகனோட தங்கமான குணமும் நல்லா ஏறிக்கிட்டே தான் இருக்கு. அத்தா, நாங்க போயிட்டு வரோம்.
பாய் பாய் செல்லம், போயிட்டு வாங்க.
அப்பாடா, மாமியாரும் மருமவளும் கிளம்பிட்டாவோ.
என்ன என்ன
எப்பா
என்ன நில்லுடே. ஐயோ கடவுளே, எங்க அண்ணனுக்குமா காது கேட்கல? என்ன
அப்பா மகனே
என்ன
வா ரேவதி.
என்ன எல்லாரும் என்னனே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிய? எல்லாருக்கும் நான் கூப்பிடுறது என்ன காதுல கேட்கவே இல்லையா?
என்ன ரேவதி, எதுக்கு இப்படி கோவமா இருக்க?
பின்ன என்னனே, பெரியம்மா பெரியம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காது கேட்காம இருக்காவோ?
ரேவதி என்ன சொல்லுதா?
ஆமானே, பெரியம்மாவையும் கூப்பிட்டேன், பெரியம்மாவுக்கும் காது கேட்கல. அப்புறம் உன்னையும் கூப்பிட்டேன், உனக்கும் காது கேட்கல.
எம்மாடி ரேவதி, ஆமா உங்க பெரியம்மா திரும்பி வந்துட்டாளா? சொல்லு ரேவதி, உங்க மைனியும் திரும்பி வந்துட்டாளா?
என்னனே, நான் பாட்டுக்கு கூப்பிட கூப்பிட பெரியம்மாவும் மைனியும் காது கேட்காத மாதிரி ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கா வண்டியிலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்ப வந்துட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
அப்பாடா.
இங்க வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா நீயும் பெரியப்பாவும் கைய புடிச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி விளையாடிக்கிட்டு இருக்கியே.
ரேவதி, எதுக்கு தெரியுமா நாங்க ரெண்டு பேரும் சுத்தி சுத்தி விளையாடணும்?
எதுக்குனே?
எப்பா, என் பொண்டாட்டி வீட்ல இருந்து கிளம்பி ஷாப்பிங் போயிட்டா. என் பொண்டாட்டி ஷாப்பிங்க்கு வெளியே கிளம்பி போயிட்டா. என் பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிட்டா. என் பொண்டாட்டியும் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிட்டா.
என்னனே இது கூத்தா இருக்கு?
பின்ன இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு ஆபீஸ் லீவு, இன்னைக்காவது நான் வீட்டுல நிம்மதியா இருக்கணும்ல. அதுக்குதான் பிளான் பண்ணி என் பொண்டாட்டியையும் எங்க அம்மாவையும் ஷாப்பிங்க்கு அனுப்பி வச்சுட்டேன். போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இனி ராத்திரி தான் வீட்டுக்கு வந்து சேருவாவோ மாமியாரும் மருமவளும். ஏ என் பொண்டாட்டி ஷாப்பிங்க்கு போயிட்டா.
பெரியப்பாவை இவ்வளவு சந்தோஷமா நான் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லையே. யாத்தாடி, அப்படியா கீதா? ஆமா கிரிஜாக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் வீட்டை விட்டு வெளியில வந்து உட்கார்ந்திருக்காவோ. சின்ன பொண்ணுக்கு சம்மந்தி தான் அவளை போட்டு பாடா படுத்துதான்னு பார்த்தா, இப்ப சின்ன பொண்ணுக்கு மாமியாருக்கு சம்மந்தி வந்து அவங்க மாமியார போட்டு என்னால பாடா படுத்துதாவோ. அட பாவமே, பரிமளா பாட்டி பாவம்ல. ஆமா, என்னத்த செய்ய, ரெண்டு பொண்டாட்டி கெட்டுனாலே இதே பிரச்சனை தானே. அதுலயும் சம்மந்திகாரின்னு ஒருத்தி வந்துட்டானா அவ்வளவுதான், நம்மள நிம்மதியா இருக்க விடுவாளா? ஆமா கீதா, நீ சொல்றது மாதிரிதான். சின்ன பொண்ணுக்கு சம்மந்தி இப்ப அவன் பாட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போயிட்டா. சரி பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுன்னு பார்த்தா இப்ப அவன் மாமியாருக்கு சம்மந்தி வந்துலாம் பாடா படுத்துதா. நல்ல வேளை கீதா, உனக்கு உன் மாப்பிள்ளைக்கு கூட பிறந்தவன் சம்மந்திகாரி இல்ல, உனக்கு மைனிகாரி யாரும் இல்ல. அதுவும் இல்லாம நல்ல வேளை உங்க மாமனாரும் ரெண்டு பொண்டாட்டி கட்டல. தண்ணி பிடிக்க வந்தவா இங்க என்ன கிருதா கிட்ட நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்கா, ஒரு வேலையும் உருப்படியா செய்யறது கிடையாது. நல்லா சொன்னியே போங்கக்கா. என்ன சொன்னியே? எங்க மாமனாரு நல்ல வேளை ரெண்டு பொண்டாட்டியே கெட்டலனா. எங்க அத்தை தொல்லை தாங்க முடியாம தான் எங்க மாமனாரே செத்து போயிட்டாரு. நீங்க என்னடான்னா அவரு ரெண்டு கல்யாணம் பண்ணாலேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
ஆஹா, கீதாவுக்கு மாமியார் பின்னாடி நிக்காவள, இத நாம பார்க்கலையே. ஏ கீதா, மாமியார் மாமியார், எங்க மாமியார் தாங்க சொல்லுதே. எங்க மாமனார் செத்து போனதுக்கு காரணமே எங்க மாமியார் தொல்லை தானே. ஏக்கா, என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கியா? நான் சொன்னது எல்லாம் உண்மைதான். அடியே, என் குடம் நிறைஞ்சிட்டுனா அடுத்த குடத்தை எடுத்து வைங்க. சும்மா அடியே இடியேன்னு கிடக்கிய. ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அக்கா, கேட்டலா? நான் சொன்னது எல்லாம் உண்மைதான்க்கா. யாத்தாடி, மாமியார் மருமக சண்டையில நம்ம மாட்டிடக்கூடாதுப்பா. ஏடி, எதுக்கு என்ன அடிச்சியா? என்னது அடிச்சனாவா? உன் மூஞ்ச உடைச்சு பல்ல கலத்துடும்டி. அந்த கிரிஜா கிட்ட என்னடி சொன்ன? என் புருஷனை நான் கொன்னு போட்டனா? ஐயையோ, நாம பேசுனதை கிழவி கேட்டுட்டு போலுக்கு. என் புருஷன் செத்ததுக்கு நான் தான் காரணமாம்ல. இப்படி எத்தனை பேர் சொன்ன? இப்போதைக்கு கிரிஜா கிட்ட மட்டும் தான் சொன்னேன். வேணா இந்த தெரு பூரா சொல்லிட்டு வரட்டா. சரியான பைத்தியக்காரி மாதிரி பேசுற. ஏ திமிரு பிடிச்சவள, நில்லு, ஓடாதடி. ஏடி நில்லுடி, எங்கடி ஓடுற? இன்னைக்கு உன் சோழிய முடிச்சிருந்த பாரு. ஆத்தாடி, எங்க மாமியார் மாமனார் கதையை முடிச்ச மாதிரி என் கதையும் முடிச்சிட போறாவோ. கிரிஜாக்கா, என்ன காப்பாத்துங்க. சரியான திமிரு பிடிச்சவா, என்ன பேசுறா பாரா. ஏடி நாலு மணி, வீட்டு பக்கம் வந்துடாத, சாணிய கரைச்சு தலையில ஊத்திராம பாத்துக்க.
இங்க பாருங்க தே, இனிமேல் உங்க பேச்சையெல்லாம் என்னால கேட்கவே முடியாது.
இப்ப இருக்கப்பட்ட நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்க மருமோள.
முடியாது தே, உங்க பேச்சையெல்லாம் கேட்கவே முடியாது.
மைனியா,
ஓஹோ, இவங்க தான் எங்க அத்தையோட சம்மந்திகாரியோ?
யாத்தாடி, இவ இங்கேயும் வந்துட்டாளா? மைனியா, உங்களுக்கு நல்ல அடங்காத மருமக தான் கிடைச்சிருக்கா. இங்க பாரு சரோஜா, என் மருமகளை பத்தி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. அடங்காத திமிரு பிடிச்ச மருமவ உங்க பேச்சு கேட்கவே மாட்டேக்கா. அவளுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி பேசுறியல.
இங்க பாருங்க, அது எங்க வீட்டு விஷயம், நீங்க எதுலயும் தலையிடாண்டாம்.
ஏய் அப்பா, என்ன பொறிஞ்சு தள்ளுதா? மைனியா, பாத்தேடா, என் மருமவ எள்ளுனா எண்ணெயா நிப்பா தெரியுமா?
என்னது, எள்ளுனா எண்ணெயா நிப்பாளா? அப்ப உங்க மருமவ உங்க பேச்சு கேட்கலன்னு தானே அர்த்தம்.
என்னது, என் மருமவ என் பேச்ச கேட்கலன்னா சொல்லுத? ஏக்கா, என்னக்கா இப்படி சொல்லிட்டியே?
ஆமா, அதான் நீங்களே சொன்னேல, எள்ளுனா எண்ணெயா நிப்பான்னு. அப்ப உங்க மருமவ கிட்ட போய் கடையில போய் எள்ளு வாங்கிட்டு வான்னா எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்து நிப்பா. அப்ப உங்க பேச்ச கேட்கல, உங்களை மதிக்கலன்னு தானே அர்த்தம்.
அக்கா, இப்படி எல்லாம் சொல்லாதீக்கா. ஆமா, chinna ponnu சொல்றது சரிதானே. அவ மருமகளை ஒழுங்கா வைக்கிறதுக்கு துப்பு இல்ல, அடுத்த வீட்டு விஷயத்துல தான் தலையிட்டுக்கிட்டு நிப்பா. ஏட்டி, இப்படி எல்லாம் முழிக்காதீ. இப்ப கூட என்கிட்ட சொல்லுங்களேன், எள்ளு வாங்கிட்டு வர சொல்லி. நான் கரெக்டா போய் எள்ளு வாங்கிட்டு வரேன். ஏ அப்பா, என்ன வெட்டு வெட்டுதாவுமா. ஆமா மைனியா, இந்த வீடு அண்ணனும் நீங்களும் சம்பாதிச்சு வாங்கினது தானே? ஆமா, நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு வாங்கின வீடாக்கும். சரி சரி, பாவம் பொழைச்சிட்டு போங்க. நீங்க வேணா இந்த வீட்ல இருந்துக்கிடுங்க. ஆனா அந்த வீடு எப்பவும் என் பேர்ல தான் இருக்கணும்.
என்னது, வீடு இவங்க பேர்ல இருக்கணுமா?
மைனியா, மரியாதை அந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டாங்க.
யாத்தாடி கிழவி சரியான ஆளா இருக்காவல. பத்திரத்தை நீட்டி கையெழுத்து போடுன்னு சொல்லுதாவோ? கையெழுத்து போடுறதுக்கு தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டமா? கொண்டாங்க ஏத்தே, இந்தாங்க பத்திரத்தை புடிங்க, கையெழுத்து போட்டு உங்க சம்மந்திகாரி மூஞ்சில வீசுங்க.
என்ன மருமகளே இப்படி சொல்லுதா? அது நம்ம வீடு.
இருக்கட்டும் தே, அதான் நமக்கு இன்னொரு வீடு இருக்குல்ல. உங்க சம்மந்திகாரி ஆசையா கேட்காவோ, கையெழுத்து போட்டு கொடுங்க தே.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உன் மாமியாக்காரி அவ சம்மந்திகாரிக்கு பயந்து போய் வீட்டை விட்டு வெளிய வந்து நிக்கா. நீ என்னடான்னா வீட்டு பத்திரத்துல கையெழுத்து போட்டு அவ பேர்ல எழுதி கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா அதானே, என்ன chinna ponnu நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? பரவாயில்லையே, என் மைனிகாரியோட மருமவ அடங்காதவா திமிரு பிடிச்சவான்னு நினைச்சு கடைசியில நம்ம வழிக்கு வந்துட்டாளே, நமக்கு சப்போர்ட்டா பேசுதாளே, அப்ப நல்ல பிள்ளையா தான் இருக்கா. வந்த வேலை இவ்வளவு சீக்கிரமா முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த நெட்டச்சி கிட்ட நல்லா பேசி எடுத்து அவ போன் நம்பரையும் வாங்கி வச்சு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிரணும். பாத்தியா என் மைனிகாரியோட மருமவ எவ்வளவு புத்திசாலியா இருக்கான்னு? நீயும் இருக்கிய. எத்தே பேசாம இரு, வீடு என் பேர்ல வர போகுது.
ஏத்தே பத்திரத்தை கையில புடிங்க, நான் வீட்டுக்குள்ள போய் பெண் எடுத்துட்டு வரேன், கையெழுத்து போடணும்ல.
இங்க பாரு பரிமளம், உன் மருமவளுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சான்னு என்னன்னு தெரியல. அவ பேச்சையெல்லாம் கேட்டு கையெழுத்து போடுறாத. எப்பாடா, வந்த வேலை சீக்கிரமா முடிய போகுது, அதுவும் நல்லபடியா வீடு என் பேர்ல வர போகுது. நாளைக்கே ஒரு கல்வெட்டுல சவுண்ட் சரோஜா இல்லம் அப்படின்னு செதுக்கி வீட்டு வாசல்ல மாட்டிட மாட்டேன்.